தெய்வீக திருமகனார் அவருடைய தியாகத்தை இந்த நாடு முழுவதும் எடுத்துச் செல்கின்ற வகையிலும் வருகிற இளைய தலைமுறைக்கு வழிகாட்டுகின்ற வகையிலும் இன்றைக்கு சுதந்திர போராட்டத்தினுடைய மாவீரராகவும் வீரத்தையும் விவேகத்தையும் இந்த மண்ணிலே விதைத்திருக்கிற நம்முடைய பசும்பொன் ஐயா அவருடைய புகழ் நிலைத்திருக்கின்ற வகையிலே நம்முடைய வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் மத்திய அரசு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களை நேரிலே சந்தித்து தெய்வ திருமகனாருடைய புகழை நிலைநிறுத்துவதற்காக பாரத் ரத்னா, இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதற்கு இந்த மண்ணிலே இருந்து இந்த நேரத்தில் நம்ம அனைவரின் சார்பிலும் அதற்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்து மிக விரைவிலே அந்த அறிவிப்பு வருகிற நாளே இந்த மண்ணிற்கு இந்த புனிதத்திற்கு புனிதம் சேர்க்கின்ற நாளாக அமையும் என்பதை தெரிவித்துக்
சார், விஜய் கொடுத்த கருத்து வந்து
அவரை பற்றி மட்டுமே பேசணும், அவரை பற்றியே நினைக்கணும், தெய்வ திருமகனாரை நினைக்கணும், அவர் புகழ் பாடணும், அவருடைய புகழ் நிறைந்திருக்கணும்.
சார் சார், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் வந்து முக்காமணியத்தேவர் பேரை வந்து ஏர்போர்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு இதே புண்ணிய பூமியில சொன்னார். ஆனா ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வச்சுவார்.
அநேகமா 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 அவர் வர்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா சொல்லுவாரா, அதை செய்வாரா?
அவர்கிட்ட கேளுங்க. நாங்க எங்க நிலைப்பாடு தெளிவா எங்க எதிர்கட்சி தலைவர், இன்றைய எதிர்கட்சி தலைவர், நேற்றைய முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
அதிமுக நிலைப்பாடு என்ன? சரி.
எனக்கு அதானே.